Tamil Bharat நேயர்களுக்கு வணக்கம். நான் வேலன். இது தமிழ் பாரத் வழங்கும் ஹெட்லைன்ஸ் நிகழ்ச்சி. அதற்காக நம்மோடு இணைந்திருக்காரு குகன் அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம் வேலன்.
கடந்த ஜூலை ஐந்தாம் தேதி வந்து bsp மாநில தலைவர் armstrong வந்து படுகொலை செய்யப்பட்டார். அதைத் தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்க இல்ல இந்தியா முழுக்க ஒரு அதிர்வு ஏற்பட்டுருந்துச்சு. அதைத் தொடர்ந்து பதினோரு பேர் காவல்துறை கைது செஞ்சிருந்தாங்க. இப்போ அதுல வந்து ஒரு திருவேங்கடன் ஒரு நபரை வந்து என்கவுண்டரும் செஞ்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க, எப்படி புரிஞ்சுக்கிறீங்க இந்த விஷயத்த?
அதாவது இந்த திருவேங்கடம் அப்படிங்கிற ரவுடி வந்து நேற்று அதிகாலை ஒரு ஏழு மணி அளவில் வந்து என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கிறார். இதற்கான காரணம் வந்து போலீஸ் தரப்பில் என்ன சொல்லப்படுது அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இந்த திருவேங்கடம் வந்து இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் முக்கியமான ஒரு குற்றவாளியாக வந்து கருதப்படுகிறார். நேற்று ஒரு cctv ஃபுட்டேஜ் வந்து வெளியிடப்பட்டது. அந்த cctv ஃபுட்டேஜை பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குற மக்கள் எல்லாருமே வந்து பயங்கரமான அதிர்ச்சிக்கு உள்ளாயிட்டாங்க. ஏன்னா bsp மாநில தலைவர் armstrong அவர்கள் புதிதாக தான் கட்டி வரக்கூடிய அந்த வீட்டு பணிகளை வந்து பார்வையிடுவதற்காக அந்த இடத்துக்கு வந்திருக்கிறாரு. ஸ்பாட்டுக்கு ஸ்பாட்ல இது மாதிரி வேலையாட்கள்லாம் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஜல்லி கொட்டுறாங்க, மண் எடுக்கிறாங்க, போறாங்க வராங்க. கொஞ்சம் ஓரளவு ஆள் நடமாட்டம் இருக்கிற மாதிரி அந்த இடத்துல இருக்கு. கரெக்டாக அந்த சுகியில ட்ரெஸ் போட்டுக்கிட்டு அதில் வர்ற மாதிரியே அந்த கொலையாளிகள் எல்லாருமே வர்றாங்க.
சுகி ட்ரெஸ்
ஒவ்வொருத்தரும் யார் அப்படிங்கிறத ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி அந்த இதெல்லாமே பார்க்கறத வந்து பார்க்க முடியுது. இந்த திருவேங்கடம் என்பவன் வந்து பார்த்தீங்கன்னா மோசமான முறைகள் முதல் ஆளாக வெட்டியிருக்கான் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை. அந்த வீடியோவில் நம்ம பார்க்கும்போதே வந்து தெரியுது.
வரும்.
ஸோ இதன் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த cctv ஃபுட்டேஜ் உணர்த்தது என்ன அப்படின்னா, திருவேங்கடம் வந்து ஆம்ஸ்ட்ராங்கை வந்து மர்டர் பண்றதுக்கு முன்பாக அந்த இடத்துக்கு வந்து ஒரு பையில ஆஹ் மூணு நாட்டு வெடிகுண்டுகளை வந்து எடுத்துட்டு வந்திருக்கான் அப்படிங்கிற தகவல் வந்து போலீசார் வந்து சொல்றாங்க இந்த என்கவுண்டர் பண்ணதுக்கு அப்புறமே. ஸோ இதை பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெடிகுண்டுகளை இந்த வெடிபொருட்களை வந்து எங்க வச்சிருக்கான், கொண்டு வந்த வெடிபொருட்களை வந்து கைதான பிறகு எங்கன்னு தெரியல, எங்க பதுக்கி வச்சிருக்க அப்படின்னு சொல்லும்போது திருவேங்கடத்துக்கிட்ட கேட்கறாங்க போலீசார். அதற்கு அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, நான் வந்து மணலி பகுதியில ஒரு குடோன் சின்னமா ஒரு ரூம் மாதிரி ஒன்று இருக்கு, அங்க வச்சிருக்கேன் அப்படிங்கிறதுல வந்து சொல்றான். உடனே இதை கேட்டுக்கிட்ட போலீசார் வந்து சரி அவனை அழைச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டமிட்டு கூட்டிட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அதற்கு முன்பாக சில விஷயத்தை நான் சொல்லிடணும்னு நினைக்கிறேன். இந்த bsp மாநில தலைவர் armstrong கொலை வழக்கில் வந்து மொத்தம் பதினோரு பேர் வந்து கைது செய்யப்பட்டாங்க. இந்த கொலைக்கான மூல காரணமே வந்து ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு வந்து பழிவாங்கும் காரணமாகத்தான் bsp மாநில தலைவர் armstrong அவர்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டார் அப்படிங்கிறதுல வந்து போலீசாருடைய முதல் கட்ட விசாரணையில வந்து தெரிய வந்திருக்கு. ஆற்காடு சுரேஷோட தம்பி பொன்னை பாலு கொடுத்த வாக்கு ஒப்புதல் வாக்கு மூலம் எல்லாமே நம்ம வந்து படிச்சிருக்கோம். அதை நம்ம பார்க்கும்போது இந்த பொன்னை பாலு, திருமலை, திருவேங்கடம், விஜய், கோகுல், சிவசக்தி, அருள், மணிவண்ணன், செல்வராஜ் உள்ளிட்ட ஒரு பதினோரு பேர் கொண்ட கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா ச கைதாயிருக்காங்க. ஸோ அப்படி நம்ம பார்க்கிற இந்த வேலையில வந்து பாத்தீங்கன்னா திருவேங்கடம் ஒரு முக்கியமான ஒரு அக்யூஸ்டு. இவன் மேல ஏற்கனவே ஒரு நாலு வழக்குலாம் இருக்கு, ரெண்டு கொலை வழக்கு இருக்கு, ரெண்டு கொலை முயற்சி வழக்கு இருக்கு, இது மாதிரி வழிப்பறி வழக்கெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவனை வந்து ஒரு சஸ்பெக்ட் பண்றாங்க போலீசார்.
பதினோரு வழக்கு மொத்தம் இருக்கிறதா சொன்னாங்க.
செம்பியம் காவல் நிலையம் போலீசார் வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்றாங்க. இந்த இதை வந்து விசாரிக்கணும் அப்படின்னா இவங்களை வந்து ஒரு ஏழு நாள் வந்து காவல் எடுத்து விசாரிக்கணும் அப்படிங்கிறதுல வந்து நீதிமன்றத்துல போய் அணுகுறாங்க. அதற்கு கோர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, ஏழு நாள் முடியாது, அஞ்சு நாள் வந்து குற்றவாளிகளை வந்து நீங்க விசாரிங்க, காவல் எடுத்து விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த அஞ்சு நாள் என்கொயரியில வந்து பாத்தீங்கன்னா நடந்துட்டு வருது. ஒவ்வொரு குற்றவாளியும் வந்து எங்க இருந்தெல்லாம் வந்தான், ஆம்ஸ்ட்ராங் எப்படி கொல்றதுக்கு இவங்க திட்டமிட்டாங்க அப்படிங்கிற கண்ணோட்டத்துல நாலு தனிப்படை போலீசார் வந்து இந்த பதினோரு பேர்த்தையும் கூப்பிட்டு விசாரிச்சு அந்த ஸ்பாட்டுக்கே வந்து லைவா அங்கங்க போயிருக்காங்க. எங்கெங்கெல்லாம் வந்து நீங்க வந்திருக்கீங்க, எப்படி சேர்ந்தீங்க, எப்படி இங்க உள்ள வந்தீங்க, எப்படி அவர் ஸ்கெட்சை போட்டீங்க, என்ன மாதிரி மர்டர் பண்ணணும்னு நினைச்சீங்க, உங்களுக்கு ஆயுதம் கொடுத்தது யாரு, வெடிகுண்டெல்லாம் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறதுல கண்ணோட்டத்துல போலீசாருடைய விசாரணை உங்களுக்கு தெரியும். அவங்க பல கண்ணோட்டத்துல வந்து சிந்திக்கக்கூடியவங்க போலீஸ் அதிகாரிகள். ஸோ அப்படி பார்க்கிறப்ப பயங்கரமா இந்த விசாரணை போயிட்டே இருந்திருக்கு. திருவேங்கடத்தை வந்து பாத்தீங்கன்னா நேற்று அதிகாலை ஒரு ஐந்து முப்பது மணி அளவில் வந்து கொடுங்கையூர் சட்டம் ஒழுங்கு இன்ஸ்பெக்டர் சரவணன் அவர்கள் தலைமையிலான போலீசார் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த திருவேங்கடத்தை கூட்டிட்டு அந்த வெடிபொருட்களை எங்க வச்சிருக்கான் அப்படிங்கிற ரீதியில வந்து விசாரிக்கிறதாண்டி கூட்டு போறாங்க, அந்த வெடிகுண்டுகளை பாக்குறதுக்காண்டி. அது மணலில் இருக்குன்னு சொன்னோன்னு ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். ஸோ அப்படி இருக்கும்போது இவனை ஜீப்ல பூந்தமல்லி கிளை செயலிலிருந்து ஏத்துறாங்க. ஏற்றும் போது வந்து பாத்தீங்கன்னா அங்கிருந்து கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போனோடனே அந்த இடத்துக்கிட்ட கிட்ட நெருங்கிட்டாங்க. நெருங்கின உடனே என்ன பண்றான் அப்படின்னா, எனக்கு வந்து சொல்லியிருக்கான் பக்கத்துல இருக்கிற போலீஸார்ட்ட, எனக்கு யூரின் பாஸ் பண்ணணும், எனக்கு அர்ஜென்ட்டா உடல் பாதையை வெளியேற்றணும் அப்படிங்கிற ரீதியில சொல்லியிருக்கான். சொன்னோன்னா போலீஸார் வந்து சரி நீ போ அப்படின்னு சொல்லிட்டு இறக்கி விட்டுருக்காங்க வண்டியில இருந்து. வண்டியில இருந்து இறக்கி விட்டோடனே அவன் போய் அந்த உடல் உபாதை வெளியேற்றும் இடத்துல வந்து நின்றுருக்கான். அது கொஞ்சம் கருகுமுன்னு இருந்திருக்கும் போல் இருக்கு அந்த இடம். திடீர்னு என்ன பண்ணிட்டான், அங்க பக்கத்துல இருக்கிற போலீஸாரை வந்து பிடிச்சி தள்ளிட்டு ஓட ஆரம்பிச்சிட்டான். ஓட ஆரம்பிச்ச உடனே அங்க இருக்கிற போலீஸாருக்கு வந்து என்னன்னு தெரியாம சுதாரிக்கிறதுக்குள்ள ஆளு காலையில அஞ்சரை அப்படிங்கிற போது ஓரளவு கொஞ்சம் இருட்டின மாதிரி கொஞ்சம் வெளிச்சம் மாதிரியான பகுதிகளில் இருக்கும்ல, அந்த அந்த லைட்டிங் சுச்சுவேஷனை சொல்றேன். திடீர்னு ஓடுறான். ஓடனோடனே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்னன்னு புரியல. உடனே பக்கத்துல இருக்கிற மா மாதாவரம், புழல், அப்புறம் இன்னும் பக்கத்துல இருக்கிற ஸ்டேஷனுக்குலாம் இன்ஃபார்ம் பண்றாங்க. இது மாதிரி திருவேங்கடம் அப்படிங்கிற ரவுடியை வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலையில ஈடுபட்ட முக்கியமான குற்றவாளி, இப்போ வந்து அவனை இந்த என்கொயரிக்காண்டி கூப்பிட்டு வந்தோம், ஆனா அவன் வந்து தப்பிச்சு ஓடிட்டான், கொஞ்சம் நீங்க நீங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்ல அலர்ட் பண்ணிட்டாங்க. அப்படி அலர்ட் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஏரியா பகுதிகளில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரமா தேடி இருக்காங்க.
அஞ்சரை மணிக்கு அங்க ஸ்பாட்டு கூட்டு போகும்போது இது மாதிரி
நீங்க போலீஸோட இதுல இருந்து சொல்றீங்க. ஆனா என்ன எதிர்கட்சி என்ன சொல்றாங்கன்னா அஞ்சரைக்கு ஏன் கூட்டு போகணும் ஒரு கைதானவரை, அது ஒரு முக்கியமான கேள்வி. அதே போல எடப்பாடி அவர்களோ திருமாவளவன் எல்லாமே சொன்னது வந்து கைதான பதினோரு பேருமே போலியானவரா உண்மையான கண்டுபிடிக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இந்த கொலையை சந்தேகத்துக்குரியதுன்னு எடப்பாடி அவர் கேள்வி எழுப்புறாரு. அந்த வகையில அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல இல்ல அந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கேள்விக்கு முன்பாக நான் ஒரு விஷயம் சொல்லி முடிச்சிடணும்னு நினைக்கிறேன். இப்படி ஓடிட்டு இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இவங்களும் ஒரு ஒரு மணி நேரம் கிட்ட தேடி இருக்காங்க. ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கார்டன் பக்கத்துல இருக்கிற ஒரு தெரு பக்கத்துல தான் அவன் வந்து பதுங்கி இருக்கான் அப்படிங்கிற தகவல் வந்து தெரிய ஆரம்பிச்சிருது போலீசாருக்கு. உடனே அந்த கார்டனை சுத்தி வந்து பாத்தீங்கன்னா ஆள் எல்லாமே போட்டுடுறாங்க. டக்குன்னு என்ன பண்றாங்க அப்படின்னா போலீசார் வந்து ஒருவன் தப்பிச்சு போன உடனே கொடுங்கையூர் சட்டம் ஒழுங்கு இன்ஸ்பெக்டராக கூடிய சரவணன் தலைமையிலான குழு வந்து இது மாதிரி மிஸ் பண்ண மிஸ் ஆயிட்டான் அப்படின்னு சொன்ன உடனே தண்டையார்பேட்டை அதாவது சட்டம் ஒழுங்கு இன்ஸ்பெக்டரா இருக்கக்கூடிய முகமது புகாரிக்கு வந்து இன்ஃபார்ம் பண்றாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு தனிப்படையை அமைச்சு அவங்க தலைமையான குழு வந்து உள்ள வர்றாங்க. உள்ள வந்தோடனே இவங்களும் தேடுதல் வேட்டையில வந்து தீவிரப்படுத்துறாங்க. அந்த டைம் என்ன ஆகுது அப்படின்னா அந்த கார்டன் பகுதியில பதுங்கி இருக்கான் அப்படிங்கிறது வந்து தெரிய ஆரம்பிக்குது. டக்குன்னு போலீசாரை பார்த்தோன்னே என்ன பண்றான் அப்படின்னா திருவேங்கடம் வந்து தப்பிப்பதற்காக தான் கையில அந்த குடோன்ல இருந்து ஒரு நாட்டு துப்பாக்கியை வந்து எடுத்திருக்கான். அந்த நாட்டு துப்பாக்கியில வந்து பாத்தீங்கன்னா போலீஸை நோக்கி சுட ஆரம்பிச்சுட்டான். டக்கு டக்கு டக்குன்னு சுட ஆரம்பிச்சிருக்கான். சுட ஆரம்பிச்சோன்னா போலீசாருக்கு வந்து என்ன பண்றதுன்னு தெரியல, என்னடா அவன் இது மாதிரி பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து கொஞ்சம் தற்காத்துக்கூடிய ஒரு நிலையில வந்து இருந்திருக்காங்க. இவங்களுக்கு ஒன்றும் கொஞ்சம் டக்குன்னு என்னடா அவன் நாட்டு துப்பாக்கியை கையில் எடுத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு முகமது புகாரி என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா தன்கிட்ட இருக்கிற பிஸ்டல் எடுத்து ஒரு ரெண்டு ரவுண்டு வந்து நோக்கி சுட்டிருக்காரு. ஆனா எவ்வளவு டைம் பிளான் பண்ணியிருக்காங்க.
இதை நம்புறீங்களா நீங்க? எல்லா கைதியாளுக்குமே இதே தான் சொல்லுவாங்க போலீஸ், எப்பயுமே எல்லாருக்குமே இதே கதையை தான் எப்பவுமே சொல்லுவாங்கன்னு ஒரு விமர்சனம் இருக்கு. அப்படி பார்க்கும்போது இவ்வளவு நேரம் விவரிக்கிறீங்க இல்லையா, அதை நம்புறீங்க?
இல்ல இல்ல நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
அதை மட்டும் சொல்லுங்க. இல்ல இல்ல அது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் நீங்க சொல்ற எல்லாமே. ஆனா அதை நம்ப என்ன பாக்குறீங்க மட்டும் சொல்லுங்க. ஏன்னா எப்போதுமே ஒரு காவலரை வந்து ஒருத்தவங்க சுட்டுக் கொல்லும் போது இதே வார்த்தை தான் சொல்லுவாங்க. பொதுவா எல்லாருக்குமே அந்த வார்த்தையை தான் சொல்லுவாங்க. அவங்க எங்களை தாக்க வந்தாங்க, பாதுகாப்பாண்டி சுட்டு கொண்டோம்னு. அது எப்பவுமே எதிர்கட்சியாலோ அல்லது முக்கியமான பத்திரிகையாலோ விமர்சிக்கப்படும். இது சும்மா போலீஸ் வேணும்னே செய்யறாங்க, இப்படியே போனா சட்ட ஒழுங்கு போலீஸாலே கெட்டு போகணும். அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல போலீசார் வந்து சட்டம் ஒழுங்கை வந்து அவங்களே சீர்குலைக்கிறாங்க அப்படிங்கிற கருத்தை வந்து நான் நான் வந்து ஏற்றுக்கல. ஏன் அப்படின்னா அவங்க வந்து கண்ணியமிக்க ஒரு காவல்துறை, நிச்சயமாக ஒரு குற்றங்களை வந்து தடுக்கணும் அப்படிங்கிற செயலில் வந்து ஈடுபடக்கூடியவங்க தான் காவல்துறை. அதாவது மற்ற டிபார்ட்மெண்ட்டை மாதிரி நீங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை வந்து நீங்க குறிப்பிட்டு நீங்க சொல்லிட முடியாது.
அப்ப என்கவுண்டர் ஆதரிக்கலாம்னு சொல்றீங்களா? என்கவுண்டர் ஆதரிக்க முடியுமா? என்கவுண்டர் யார் செஞ்சாலும் ஆதரிக்க முடியாது இல்லையா?
இல்ல இல்ல என்கவுண்டர் நடத்தப்படுவது தவறு அப்படிங்கிற கண்ணோட்டத்துல ஒரு மனிதநேயம் சார்ந்து ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கும்போது, ஆனா ஆம்ஸ்ட்ராங் கொலை வந்து இது மாதிரியான ஒரு தனி மனிதனா வந்து கொடூரமா ஒரு தலைவரை வந்து வெட்டி கொல்றது வந்து இதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனா அதே சமயம் என்கவுண்டரையும்
ஆனா எதிர்கட்சி என்ன விமர்சிக்கிறாங்கன்னா அப்ப த தனி மனிதருக்கும் போலீசாருக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு விமர்சிக்கிறாங்க இல்லையா? இப்ப சட்டம் ஒழுங்கு காக்கணும்னே போலீஸ்காரங்க தான். அப்ப ஏன் நீதித்துறை இருக்கு, எது நீதிபதி இருக்காரு, அங்கெல்லாம் போகாம அப்ப தனி மனிதன் போல இவங்களும் செயல்படணும்னா அப்புறம் ஏன் சட்டம் எல்லாம் இருக்கு?
இல்ல இல்ல சட்டப்படி தான் எல்லாமே செயல்படணும், எல்லாமே ஓகே, அதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. போலீசார் வந்து ஒரு கைதியை அடிச்சாலும் இது பண்ணாலுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து கேள்வி எழுப்புறோம். ஒரு பத்திரிகையாளரா எதுக்கு நீங்க வந்து கைதான ஒரு நபர்களை வந்து இது மாதிரி விசாரணைங்கிற பேர்ல அடிக்கிறீங்க அப்படிங்கன்னு சொல்லிட்டும் போலீசாரிடம் வந்து நம்ம கேள்வி எழுப்புறோம். ஆனா அதே சமயம் போலீசாரை நோக்கி அவனுக்கு எப்படி அந்த நாட்டு துப்பாக்கி கையில் எடுத்து உடனே சுட ஆரம்பிக்கிறான் அப்படின்னா, ஸோ இவங்களுடைய உயிர் சேஃப்டின்னு ஒண்ணு ரொம்ப முக்கியமா இருக்குல்ல. இப்ப இன்னும் ரெண்டு ஒரு வேற மாதிரி இன்னும் ஒரு நாலஞ்சு குண்டு நாட்டு துப்பாக்கியால சுட்டுட்டான்னு வச்சுங்க, கூட போன போலீசார் ரெண்டு பேர் ஏதாவது ஒரு விபரீதம் ஆகியிருந்தா அவங்களுடைய நிலைமை என்ன? ஸோ இதெல்லாமே நம்ம கருத்தில் கொண்ட வேண்டிய தேவை இருக்கு. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பகுதி மக்களை சாதாரண நபர்களையும் அவன் பிடிச்சு வச்சுட்டு அவன் இது மாதிரி ஏதாவது ஒரு விபரீதத்தை பண்ணிட்டான் அப்படின்னா அது இன்னும் பயங்கரமான ஒரு மோசமான சூழ்நிலையை வந்து ஏற்படுத்திடும்.
இல்ல நீங்க சொல்ல என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா எடப்பாடி அவர்கள் சந்தேக எழுப்பு முக்கியமான காரணம் என்ன சொல்றாங்கன்னா, எடப்பாடி அவர்கள் வந்து எல்லா என்கவுண்டருக்கும் இதான் காரணமா சொல்றீங்க, அதை எப்படி நம்ப முடியுமான்ற அளவு கேள்வி எழுப்புறாரு. இப்போ நீங்க சொல்ற மாதிரி இந்த என்கவுண்டருக்கு அவங்க சொன்னா பரவாயில்ல, எல்லா என்கவுண்டருக்குமே எங்க உயிருக்கு ஆபத்துனாங்க,
சரி, தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுல வந்து பாத்தீங்கன்னா நான் டிவியை பார்த்துக்கிட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல் முதலமைச்சர் வந்து சொல்றதை வந்து மக்கள் ஏத்துக்கிட்டாங்களா? ஆ? இதெல்லாம் என்ன மாதிரியான பதில் அப்ப சொன்னாரு?
அதை யாருமே ஏத்துக்காம அப்ப இதையும் ஏத்துக்கணும்னு சொல்ல வரீங்களா? அப்ப நீங்க
அப்படி நான் சொல்ல வரல.
அப்படின்னு தான் நீங்க சொல்ல, அப்ப அதை ஏத்துக்கிட்டாங்க இப்ப இதையும் ஏத்துக்கோங்கன்னு சொல்ல வரீங்க, அது தவறு தானே? அது என்கவுண்டர் இது என்கவுண்டர் தான். ஒரு மனிதனா இன்னொரு மனிதன்
தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் வந்து மிகப்பெரிய தவறு. போலீசார் தன் கையில் துப்பாக்கியை கொடுத்து உத்தரவிட்டது யாரு? டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் மட்டும் உத்தரவிட்ட முடியுமா?
அந்த இடத்துல தான் நானும் வாதிக்கிறேன் என்கவுண்டர் சரியானது. ஆனா நீங்க தான் சொல்றீங்க மித்தவங்களுக்கு போலீஸ்காரங்க உயிர் பாதிக்கப்பட்டான்றீங்க. அப்ப அதே வாதத்தை நான் உங்ககிட்ட சொன்னா அது சரியா இருக்கும் பாருங்க. அவ்வளவு பெரிய கூட்டத்துல வந்து போலீஸ்காரங்க பாதுகாப்பு இல்லை, அதான் பாதுகா போலீஸ்காரங்க வந்து பதிமூணு பேர் சுட்டு கொண்டாங்க நான் சொன்னா அந்த வாதத்தை ஏற்றுக்கொள்ள முடியுது உங்களால?
இல்ல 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 நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, அப்பாவி பொதுமக்களை சுட்டு கொன்னதை பத்தி எனக்கு தெரியாது, நான் டிவியில பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு ஒரு முதலமைச்சர் நாற்காலியில உட்கார்ந்துருக்கிறது எப்படி சொல்ல முடியும்? இப்ப மாவட்ட ஆட்சியர் மட்டும் துப்பாக்கி சுட சுட அவ்வளவு பெரிய புரோட்டஸ்டை கலைக்கிறதுக்கு வந்து உத்தரவிட்டுட்டாரா? இப்ப அவருக்கு அவரை மீறி ஒரு அதிகாரம் உள்ள வந்திருக்கா இல்லையா? முதலமைச்சர் தெரியாம எப்படி நடந்திருக்க முடியும் அப்படிங்கிறதா எல்லா அமைப்புகளுடைய கேள்வியும். அப்ப இப்ப நான் வந்து என்ன சொல்றேன்னா, என்கவுண்டர் செய்யப்பட்டது வந்து தவறுதான், நான் அதை நான் வந்து மறுக்கிறதுக்கும் இல்லை. பல சமூக ஆர்வலர்களும் மனிதநேய ஆர்வலர்களும் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்கவுண்டர் எதற்குமே தீர்வு அல்ல, சட்டத்தின் முன்பு வந்து குற்றவாளிகள் வந்து நிறுத்தப்பட்டு கடும் தண்டனைகள் வந்து வழங்கப்பட வேண்டுமே தவிர, நீதிமன்றத்துல தான் அவங்க வந்து ஆஜர்படுத்தப்பட்டு தண்டனைகள் வழங்கப்பட வேண்டுமே தவிர, போலீசார் வந்து தன் கையில் வந்து சட்டத்தை வந்து மொத்தமா எடுத்துடக்கூடாது. அது வந்து மிகப்பெரிய ஒரு தவறு அப்படிங்கிற பார்வையில எல்லாருமே குறிப்பிடுறாங்க. ஆனா அதே வேளையில் இன்றைக்கு இந்த திருவேங்கடம் வந்து பாத்தீங்கன்னா பதிலுக்கு போலீசார் மீது நிறைய குண்டுகளை வந்து பாய்ச்சி நாட்டு துப்பாக்கியின் மூலம் ஒரு பெரிய விபரீதம் நடந்திருந்ததுன்னா அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு கேள்விக்குறியா இருந்திருக்கும். ஸோ அதை தடுக்கும் விதமா இவங்களுடைய தற்காப்பின் காரணமாக தான் சுட்டாங்க. இவங்களும் சொல்றாங்களே, நாங்க வந்து வேணும்லாம் சுடல, அவன் நாட்டு துப்பாக்கி எடுத்து சுட ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கான், நான் எங்களால என்ன பண்றேன்னு தெரியல, அதன் காரணமாக தான் எவ்வளவு டைம் வான் பண்ணியும் அதன் மீறி தான் நாங்க வந்து சுட்டோம் அப்படிங்கிறாங்க. அதன் காரணமாக தான் வயிற்றுல ஒண்ணு மார்புல ஒண்ணு பாஞ்சிருக்கு. ஸோ உடனே வந்து ஹாஸ்பிட்டல்
ஆனா சமூக அலுவலர் சொல்ற குற்றச்சாட்டு வந்து இதே மாதிரி நீடிச்சா உங்களுக்கும் நம்மளுக்கு கூட அந்த சூழ்நிலை வரலாம். நாளைக்கு உங்களை கூட்டு போறப்ப கூட குகன் அவர்கள் வந்து எங்களை துப்பாக்கியால சுட வந்தாரு, அங்க யாருமே நம்ம பார்க்க போகல, எப்பயுமே சமூக அலுவலர் தான் சொல்லுவாங்க. நாளைக்கு உங்களை கூட்டு போறாங்க, பொது வெளியில இப்படி என்ன சுட வந்தாலும் சுட்டுட்டோம், அதான் இறந்துட்டான்னு இப்படியே முடிச்சிட்டா என்ன செய்வீங்கன்னு கேள்வி வைப்பாங்க. அதை என்ன பாக்குறீங்க? அதை எப்படி பாக்குறீங்க? நாளைக்கு தனி மனிதர் கூட இது நடக்கலாம் இல்லையா?
இல்ல அது
நீங்க பார்த்து யாரும் நம்மளும் பார்க்கல, நீங்களும் பார்க்கலாம் அந்த விஷயத்த. அப்படிதான் எப்பயுமே விமர்சனம் வைப்பாங்க. யாருமே பார்க்க மாட்டாங்க, நாளைக்கு உங்களுக்கும் நம்மளுக்கு கூட நடக்கலாம்னு சொல்லுவாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல இப்ப குற்றங்கள் குறையணும் அப்படின்னா நம்ம வந்து என்ன மாதிரியான நடவடிக்கை இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
சட்டம் தான் சரியா இருக்கணுமே தவிர ஒரு கொள்ளை வந்து சரியா இல்லை. அது இன்ன வரைக்கும்
இல்ல இது இந்த வார்த்தை நான் ஏற்கிறேன். ஆனா அதே சமயம் வந்து தற்காப்புக்காக ஒரு போலீசார் செய்யறதை எப்படி நம்ம வந்து இது பண்ண முடியும்?
இல்ல இல்ல நீங்க இப்ப சொல்றீங்க இல்லையா, இன்ன வரைக்கும் இன்ன வரைக்கும் இல்ல இல்ல இன்ன வரைக்கும் எத்தனை என்கவுண்டர் நடக்கப்பட்டிருக்கும், எந்த குற்றவாளியும் தெரிந்தவில்லை இல்லையா? எப்பவும் டெய்லி நடந்துட்டா இருக்கு. இன்னைக்கு அவரை சுட்டுக் கொண்டா கூட நாளைக்கு இன்னொரு கொலை நடக்காதுன்னு உங்களால உறுதியா சொல்ல முடியுமா? யாருனாலையும் உறுதி கொடுக்க முடியாது. ஆனா நிச்சயமா அவர் கொன்ற பதினோரு பேர்த்தையும் சுட்டு கொன்றா கூட இன்னொரு உயிர் எடுக்க மாட்டாங்க, யாருனாலும் உயிர் சொல்ல முடியாது. அப்படி இருக்கப்ப சட்டம் தானே அந்த இடத்துல சரியா இருக்கணும்.
இல்ல அதை நான் ஏத்துக்கிறேன், இல்லைன்னா நான் சொல்லல. ஆனா அதே வேளையில் இன்றைக்கு வந்து திருவேங்கடம் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். பட் இருந்தாலும் இது போன்ற தொடர் என்கவுண்டர்களை வந்து நம்ம ஆதரிக்கவே முடியாது. ஏன்னா சில மாதங்களுக்கு முன்பு வந்து பாத்தீங்கன்னா முத்து சரவணன், அப்புறம் அந்த சண்டே சதீஷ் போன்றவர் வந்து இது மாதிரி சுட்டு கொன்னாங்க என்கவுண்டர்ல. அதை வந்து பாத்தீங்கன்னா அப்போதும் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா விமர்சிச்சாங்க, போலீசார் வந்து கைது செய்யணுமே தவிர இது மாதிரி இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா சமூக விரோதிகளை, ஆஹ் சமூகத்திற்கு எதிராக குற்றம் செய்பவர்களை வந்து களையடிக்க வேண்டிய பொறுப்பில் வந்து காவல்துறை இருக்கிறது. ஆனா அவர்கள் சட்டத்தின்படிதான் நடந்து கொள்ளணும் அப்படிங்கிறதா பலருடைய எண்ணமாகவும் இருக்குது. ஆனா அதே சமயம் தொடர்ந்து தன் கைகளில் வந்து துப்பாக்கி ஏந்தி அவர்களை வந்து சுடுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனா அதே வேளையில் இந்த திருவேங்கடத்தை பத்தி பாத்தீங்கன்னா சுட்டதை வந்து பாத்தீங்கன்னா யாருமே இதெல்லாம் ஒன்றும் ஆதரிக்கலாம் இல்லை, பெருசா என்கவுண்டர் பண்ணக்கூடாது, நீங்க சட்டத்தின்படி நடக்கணும்னா சொல்லியிருக்காங்களே தவிர இது பண்ண கிடையாது. ஆனா அதே சமயம் இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையில் வந்து இன்னொரு திருப்பமாக வந்து திமுகவின் அருள் அப்படிங்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா சம்பந்தப்பட்டிருக்காரு அப்படிங்கிறது தொடர்ந்து அடிபட்டுட்டே வருது. கிட்டத்தட்ட அவரும் வந்து முன்னாள் அமைச்சர் ஆவடி நாசர் அவர்களுடன் நெருக்கமான ஒரு புகைப்படம், அப்புறம் இன்னும் சில நிகழ்ச்சிகள்லாம் கலந்து கொண்ட புகைப்படம்லாம் வெளிவந்துட்டு இருக்கு. ஸோ இதன் பின்னணியில் திமுக பிரமுகர் இருக்கிறாரா அப்படிங்கிற கண்ணோட்டத்திலையும் தீவிரமா யோசிச்சுட்டு இருக்காங்க இந்த கைதான நபர்கள் அருள் அப்படிங்கிற ஒருத்தர். ஸோ இதையும் நம்ம ரொம்பவே பார்க்க வேண்டியது.
தனிப்பட்ட மனிதருக்கு ஒரு கட்சியை குறிப்பிடலாம் சரின்னு பாக்குறீங்களா? ஏன்னா ஒரு தனிப்பட்ட மனிதன் அவருக்கு பல வேறுபாடு விருப்பம் விருப்பம் இருக்கலாம், ஆனா கட்சிக்கு அது சம்மந்தம் இருக்குன்னு பாக்குறீங்களா?
இல்ல இல்ல ஒரு கட்சியோ ஒரு அமைப்போ வந்து எப்போதுமே இந்த மாதிரியான செயல்களை யாருமே ஈடுபட மாட்டாங்க. அவங்களுடைய சித்தாந்தம் வேறு, கொள்கை வேறு. ஸோ அதை கடைபிடிக்கிறதுல வந்து ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. ஒரு தனி மனிதன் விருப்ப வெறுப்பின் காரணமாக செய்யக்கூடிய குற்ற செயல்களை வந்து ஒரு கட்சி மீது பழி போடுவது தவறுன்னு தான் நான் சொல்றேன். ஆனா அதே சமயம் அருள் என்பவர் திமுகவில் இருந்தார் அப்படிங்கிறதுக்காக திமுக மேல் பழி போடுவதும் தவறு. தனிப்பட்ட காரணங்களுக்காக, தனிப்பட்ட பகையின் காரணமாக ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டிருக்கா அப்படின்னா அவனை தண்டிக்கணும்.
இல்ல விசா காவல்துறை விசாரிக்கணும் சம்மந்தம் இருந்தா ஒண்ணு. ஆற்காடு சுரேஷ் அவர்களுக்கு என்ன இவருக்கு என்ன சம்மந்தம்னு ஒரு கேள்வி வருது, அதை எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலா திருவேங்கடத்தோட சொந்த ஊர் எது அப்படின்னா குன்றத்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரியார் நகர் காமராஜர் தெருவை சேர்ந்தவர் தான் அந்த திருவேங்கடம். அதிலும் குறிப்பாக இந்த திருவேங்கடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அண்ணன் இருக்காங்க, ஒரு சகோதரி வந்து இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்குமே வந்து மேரேஜ் ஆயிருச்சு. ஆனா இவர் வந்து பாத்தீங்கன்னா எட்டாவது வரைக்கும் தான் வந்து படிச்சிருக்காரு. சின்ன வயசுலயே தாயார் வந்து இறந்ததன் காரணமாக வந்து பாத்தீங்கன்னா தந்தை வந்து உடைய இதெல்லாம் வளர்ந்துருக்கிறாரு. ஆனா அதே சமயம் எட்டாவதுக்கு மேல இவருக்கு வந்து படிப்பு ஏறாதன் காரணமா வந்து தொடர்ந்து இது மாதிரி ஊர் சுத்துறது, போறது வர்றது, இது மாதிரி தான் போயிட்டு இருந்திருக்காப்புல. ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்படியே இருந்தா நீ என்னடா பண்ணுவ, ஒரு வேலைக்காக போடா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதன் காரணமாக கூலி வேலைக்கு டெய்லி தினக்கூலிக்கு வந்து போற மாதிரி ஒரு ஆக்டிவிட்டில தான் இருந்திருக்காப்புல. அந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஒரு ரவுடி மேத்யூ அப்படிங்கிறவருடைய தொடர்பு வந்து அவருக்கு வந்து கிடைக்குது. அவர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அடியாளா வந்து போய் ஜாயின் பண்ணியிருக்காப்புல இந்த திருவேங்கடம். இந்த திருவேங்கடம் வந்து அப்பதான் அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஏரியா ரவுடியா வந்து அறிமுகம் ஆரம்பி ஆரம்பிக்கிறாங்க. அந்த விதத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள் வந்து ஆற்காடு சுரேஷ் அவருடைய அவனுடைய பழக்கம் வந்து இந்த திருவேங்கடத்துக்கு வந்து ஏற்படுது. இந்த திருவேங்கடம் வந்து ஆற்காடு சுரேஷ் கேங்குக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அப்பதான் உள்ள என்ட்ரி ஆகிறான். இந்த மேத்யூ கிட்ட இருந்து அப்புறமேலு கொஞ்சம் அடியாளா மற்ற ரவுடிகளை பத்தி தான் தெரிஞ்சுக்கிறான். அப்புறம் ஆற்காடு சுரேஷும் ஒரு பெரிய ஆளா இருக்கிறாரு அங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் கூட போக ஆரம்பிக்கிறான். அதன் பிறகு என்ன ஆகுது அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு குன்றத்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய நந்தம்பாக்கத்துல வந்து பெண் தகராறுல வந்து பாலச்சந்திரன் அப்படிங்கிறவர் வந்து கொல்லப்படுறாரு. அந்த கொலை குற்றத்துல வந்து பாத்தீங்கன்னா ஈடுபட்ட நபரா வந்து சேர்க்கப்படுறாரு கொலை வழக்குல இந்த திருவேங்கடம்.
திருவேங்கடம்
அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நார்த் சென்னை மாவட்டத்தினுடைய bsp தலைவராக இருந்த தென்னரசு, அதாவது ரவுடி பாம் சரவனுடைய அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்க்கு நெருங்கியமான நெருக்கமான ஒரு நண்பர் யாருன்னா அந்த இவரு தென்னரசு.
கட்சிக்காரர் தென்னரசு
அவரை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெங்கல் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து இந்த கேங் வந்து ஆற்காடு சுரேஷ் கேங் வந்து கொண்டுறாங்க. அந்த கொலையில வந்து பாத்தீங்கன்னா முக்கிய குற்றவாளியா கருதப்படும் நபர் தான் வந்து இந்த திருவேங்கடம்.
திருவேங்கடம்.
அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ரெண்டு கொலை முயற்சி வழக்கு, அப்புறம் ஒரு வழிப்பறி வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வழக்குகள்ல வந்து இருக்கு. ஆனா இவனை வந்து பாத்தீங்கன்னா வீட்டை பொறுத்த வரைக்கும் இவனை இவன் பண்றதை வந்து சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான், கண்டிச்சாலும் எதுவுமே அப்படி நடந்துக்க மாட்டேன்றான், ஒழுங்கா நடந்துக்க மாட்டேன்றான் அப்படிங்கிற ரீதியில இவனை கொஞ்சம் வீட்டுல இதாவே கேர்லெஸ்ஸாவே விட்டுட்டாங்க. ஸோ இதன் காரணமாக வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பு இல்லாத காரணமாக தான் செய்யறதா ரைட்டு அப்படிங்கிற ரீதியில ஒரு தவறான பாதைக்கு வந்து போனவன் தான் அந்த திருவேங்கடம். இன்னைக்கு வந்து போலீசாருடைய என்கவுண்டருக்கு வந்து இரையாகி இருக்கான் அப்படிங்கிறதான் இந்த விஷயத்தை பத்தி நம்ம பார்க்கணும்.
சமூகம் என்ன சொல்லுவாங்கன்னா, போலீஸும் வேலையான கடினமான வேலை தான், அவங்க வேலையும் யாரும் அதை குறைச்சு சொல்லலை. ஏன்னா அவங்களும் பல இன்னல்கள். ஆனா தனிமனித உயிரிழப்பு மிகப்பெரிய தவறு தான். ஆனா தமிழ்நாட்டுல எப்ப இப்படி சட்ட ஒழுங்கு சீரழியுமா என்கவுண்டர் தொடர்ந்துச்சுன்னு பாக்குறீங்க?
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நக்சலைட் அமைப்புகளுடைய வளர்ச்சி என்பது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்து இருந்துச்சு. ஆங்காங்கே பல மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நக்சல்கள் வந்து உருவாகினாங்க. அந்த நக்சல்கள் உருவானதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அந்த பண்ணையார்கள் வந்து தொழிலாளியை வந்து கடுமையான முறையில் தாக்குறது, ஊதியம் கொடுக்காம போறது, அப்புறமேல் வந்து பார்த்தீங்கன்னா தொழிலாளிகளுடைய மனைவிமார்களை வந்து பார்த்தீங்கன்னா கற்பழித்து ஒரு கொடூரமான ஒரு விஷயங்களெல்லாம் செயல்களை செய்தவர்களை தான் வந்து பார்த்தீங்கன்னா நக்சல்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா அழித்தொழிப்பு வேலைகளை வந்து செய்யறாங்க.
தோழர்,
இந்த அழித்தொழிப்பு வேலைகள் வந்து பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல நடக்கும்போது வந்து ஆஹ் பொதுமக்கள் சிலர் வந்து ரைட்டா வரவேற்றவங்க கூட பெரும்பாலான நபர்கள் வந்து இதை வந்து விரும்பல. இது தீர்வாகுமா இதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு தான் எப்படி இவங்க சட்டத்தை கையெடுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா நக்சல்களை ஒடுக்குவதற்காக என்கவுண்டர் வந்து கொண்டு வரப்படுது. போலீசாரும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாவட்டங்களுக்கு கூடிய நக்சல்களை வந்து துப்பாக்கி சூட்டின் மூலம் வந்து ஒடுக்குறாங்க. ஸோ அதன் பிறகு என்ன ஆகுது அப்படின்னா சில காலங்கள் அப்படியே கொஞ்சம் மறைவதற்காக அப்படியே போயிட்டே இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் இந்த என்கவுண்டர் வந்து விஸ்வரூபம் எடுக்குது. அப்ப நக்சல்ல ஒடுக்கிறதுக்காக பண்ண ஒரு விஷயம் வந்து அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல வந்து வடசென்னை, அதாவது வட மாவட்டங்கள்ல பெரிய தாதாவாக இருந்த அயோத்தி குப்பம் வீரமணி, பங்க் குமார், வெள்ளை ரவி, அப்புறமேல இன்னும் அந்த லிஸ்ட்டை நம்ம சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ இது போன்ற தாதாக்கள் ரவுடிகளை வந்து பாத்தீங்கன்னா சுட்டுக் கொள்வதற்காக இவர்கள் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா என்கவுண்டர் வந்து பயன்படுத்தினாங்க. இப்போ நான் இப்போ சொன்னேன் சமீபத்தில் அந்த முத்து சரவணன், கொம்பன் ஜெகன், சண்டே சதீஷ், இப்போ கூட அந்த புதுக்கோட்டையில் ஒருத்தர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காரு.
மூன்று நாளைக்கு முன்னாடி
ம் ஸோ இதெல்லாமே பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா தவறான வழிகளில் போய் வாழ்க்கையை வந்து தவறான வழியில தேர்ந்தெடுத்து கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அவங்க குடும்பமும் வந்து எப்படி அழுவாங்க யோசிச்சு பாருங்க. தான் புள்ள ரவுடி தாதா அப்படின்னு சொன்னா எந்த தாய் தகப்பன் வந்து ஏற்றுக்குவாங்க? ஸோ ஒரு மோசமான விளைவுகளை வந்து அவங்க சந்திச்சிருக்காங்க அப்படிங்கிறதான் இதுல இருந்து புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். ஆனால் அதே சமயம் கொலை என்பதும் இது மாதிரியான குற்ற செயலில் ஈடுபடுவது என்பதும் எதற்கும் தீர்வல்ல. எதா இருந்தாலுமே பேச்சுவார்த்தையின் மூலம் தீர்வு காண்பதுதான் சிறந்தது அப்படிங்கிறதான் பலருடைய கருத்து.
நேரில் வந்து கருத்து தெரிவிச்சு நன்றிண்ணே.
நன்றி.